Hi friends, welcome to Chennai Saree Collections. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, லியோ காதி த்ரிஷா வேர் பண்ணுவாங்க இல்லையா, அதே காம்பினேஷன் தெரியுதா? பிளாக்ல maroon border, 499, free shipping. தெரியுதா? அதுலயே கிரே வித் மரூன் பல்லு. ஓகேவா? 499, free shipping. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதே லியோ காதி தான், ஆனா வந்து இதுல ஒரு 4 இன்ச்சுக்கு பார்டர் வரும். கிரீன்ல டூயல் ஷேடு வித் பிளாக். தெரியுதா? இது பல்லு. அதுலயே இது வெந்தய கலர். லியோ காதிலேயே இது வெந்தய கலர். டேசல்ஸ் வந்து எல்லோல வந்து இது வந்து பொடி கலர், பொடி கலர் பாடி. இது பல்லு. தெரியுதா? வித் இந்த கலர் பாடி டேசல்ஸோட. அதுலயே இது வந்து லியோ காதியில பெரிய பெரிய ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கும். தெரியுதா? Multi colours, multi line khadi சூப்பரா இருக்குது. தெரியுதுங்களா?
இது வந்து இந்த செல்லர் என்ன சொல்றாருன்னா, இப்போ அந்த பனானா பித்துல இது வருது இல்லையா, பட்டு வருது இல்ல, இது காதியில பனானா பித்து பல்லுங்கிறார். இது அந்த வாழைநார் வருது இல்லையா, வாழைநார்ல இது வந்திருக்கு. தெரியுதா இந்த லைன்ஸ்? இந்த லைன்ஸ் வர்றது வாழைநாருன்னு சொல்றாரு. ஸோ இது பிளாக். அதுலயே மரூன், பிரவுன், மரூன் கிடையாது, அதுலயே அதே வாழைநாறு லைன்ஸ் வந்து மரூன் கலர். இது வந்து செங்கல் கலர், அந்த ஆரஞ்சும் இல்ல, இதுல வாழைநாரம், இது பனானா பித்து. இந்த காம்பினேஷன் கூட ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து 499 ப்ளஸ் ஷிப்பிங். இதுலயே பனானா பித்துலயே மஜந்தா ராணி பிங்க் தெரியுதா உங்களுக்கு? இந்த லைன்ஸோட 499 ப்ளஸ் ஷிப்பிங். இது ஒரு மாதிரி wine colour, dark wine colour, banana pith saree. பல்லுல மட்டும் இந்த லைன்ஸ் வரும், பாடி ஃபுல்லா பிளைனா வரும். ஓகேவா? 499 shipping. That's all.